हरिः ॐ शान्ताकारं बुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वादारं कगणसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं पवभयहरं सर्वलोकैकनाथं कावेरिविरजासय्यं वैकुण्ठं रङ्गमन्दिरम् கதா வாசுதேவ ரங்கேஷா பிரத்யம் பரமம்பதம் விமானம் பிரணபாகரம் வேதசிங்கம் மகத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணபார்த்த பிரகாஷகா எப்படி வைகுண்டத்தில் ஓடுகின்ற அந்த விரதா நதி தான் காவேரி வைகுண்டத்தில் விரதாநதின்னு ஒரு நதி ஓடு ஒரு புண்ணியமான நதி அதெல்லாம் நம்ம கண்ணுக்கெல்லாம் எப்போதுமே எட்டாது அந்த விரதா நதியோட பிரத்யம் அறுரூபம்தான் காவேரி நம்ம ஸ்ரீரங்கத்தில் இப்போ நம்ம தரிசிச்சுட்ருக்கிற இந்த ஸ்ரீரங்க விமானமே வைகுண்டம் அந்த வைகுண்டத்தில் வசிக்கிற வாசுதேவனே நம்ம அரங்கன் பிரணவமே விமானம் அந்த விமானத்தோட நான்கு கலசமே நான்கு வேதங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா அரங்கனே பிரணவாகத்தில் இருக்கிற பரம பரம் பொருள் இன்றைக்கி அத்தியாயன உற்சவத்தில் நாம் முக்கியமாக பார்க்க போகிறது நம்பெருமாளோட நாச்சியாக திருக்கோலம் ஆட்சியார் திருக்கோலம்னு என்னென்ன பெருமாளுக்கு ஒரு சந்தேகம் வந்து பராசுர பட்டர்னு பட்டர்ன்னு இருந்தார் ஒருத்தர் ஆழ்வார் அவர் ஒரு ஆச்சாரியர் அந்த பராசுர பட்டர் எப்போதுமே ரெங்கநாச்சியார் பக்கத்துலேயே தான் உட்காந்துட்ருப்பாராமா ரெங்கநாச்சியாரையே தான் சேவிச்சிட்ருப்பாராமா இதை பார்த்து நம்பெருமாளுக்கு இதாகிச்சு என்னடா அது நீ ஏன் தான் இருக்கா ஆனால் எப்போதுமே தாயாரையே சேவிச்சுட்டே இருக்கேன் தாயாரையே இது பண்ணிகிட்டு இருக்கேன் தாயார் ரொம்ப பிரீத்தியாக இருக்க பக்தியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கையம் கொண்டு நானே இங்கே பாரு ரெங்கணாச்சியார் அவதாரத்தில் நானே வரேன் அப்படின்னு ஆரான் பரவாசு பராசுர பற்று வந்தார் பெருமாளை சேவிச்சார் ஆகா அந்த மோகுடி அலங்காரத்தில் அந்த கிளிமாலை என்ன அந்த திருவடியோட பாதம் அந்த ஜொலிக்கிறது என்ன அந்த கையை காலை மடக்கிண்டு இப்படி கையை அந்த கால் மேலே வெச்சுண்டு அந்த கிளி மாலையும் அந்த சௌரி கொண்டையும் அந்த இதோடு வர்றது என்னன்னா பராசுர ரொம்ப அப்படியே ஆனந்தமாக பயபக்தியோடு அப்படியே மயங்கி பெருமாளை செய்விச்சார் ஆனால் அவருக்கு நம் பெருமாள் முகத்தை உடனே ஒரு சந்தேகம் வந்தது என்ன சந்தேகம் பெருமாளை அலங்காரமும் சரி தௌரி கொண்டையும் சரி மாழை ஏலக்காய் கிளி மாலை அடைஞ்சிருக்கிற வயிற வெய்டூரியம் எல்லாமே தாயாளுக்கு சமமாகவே இருக்குது ஆனால் அந்த சமத்தில் உன் முகத்தில் தாயாருக்கு உண்டான கருணை இல்லையே உன் கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் கோபம் இருக்குது ஒரு கண்ணில் பாசம் இருக்குது ஆனால் தாயார் கண்ணில் பார்த்தாலே ரெண்டு கண்ணுமே ரொம்ப பரிவோட ரொம்ப பாசத்தோட ரொம்ப அபயத்தோடு ரொம்ப லக்ஷ்மி கடாட்சத்தோட சாந்தமாக அழகாக இருக்குது அந்த தாயோரோட கண்ணு உனக்கு அமையவேலேருங்க அப்படின்னு சொல்லிட்டு பராசுரபட்டர் பெருமாள்ட்ட வியாபிச்சாரமா என்ன கொடுமடா இது தாயாருக்கு எந்த வித இதுவும் இல்லை நான் ஒரு பக்கம் கெட்டவங்களை அழிக்கணும் கம்சரம் வதம் பண்ணணும் இன்னொரு பக்கம் இரண்ய கசிபு வாரம் பண்ணணும் இன்னொரு பக்கம் பிராமணன் அழிக்கணும் விபீஷணியும் காப்பாற்றணும் இரண்ய கசிபையும் அழிக்கணும் பிரகல்லாதனையும் காப்பாற்றணும் அதனால நான் இப்படி தான் இருப்பேன் ஆனால் என்றைக்கும் என்னோட பக்தர்களை நான் என்னைக்கு கைவிட்டதே இல்லை சரணம்னு நீ ஒரு தடவை சொன்னாலே போதும் நான் உன்னை கரையை ஏற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சொல்கிறேன் இந்த நாச்சியார் திருக்கோளத்தில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் காலையில் கரெக்டாக இந்த கிளம்பிட்டார் புறப்பாடு ஆகிடுச்சு பெருமாள் வெளியே வரும்போது வழக்கம் போல் இந்த பகல் பத்து ஒம்பது திருநாளுமே ஆரம்பத்திலேருந்து ஒம்போது திருநாளுமே காலையில் நேராக போய் அர்ஜுன மண்டலத்தில் உட்காந்துட்டு அரையோட வியாக்கியானம் அரையர் சேவை அரையரோட அபிநயம் வியாக்கியானம் இதெல்லாம் நல்லா உட்காந்து கேட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து பத்தி உலாத்தி அதுக்கப்புறம் கர்ப்பதும் சேவான் ஆனால் இன்றைக்கி இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இந்த நாச்சியார் திருக்கோளம் வருஷத்துக்கு இந்த ஒரு தடவை நாச்சியார் திருக்கோளத்தை நாம் மட்டுமே சேவிக்காமல் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் வந்து நம்ம சேவைக்காக காத்தப்பொருட்களை எல்லாருமே வந்து சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு கிளம்பியாச்சுன்னா நைட்டு எட்டரை மணி வரைக்கும் முழுக்க முழுக்க சேவை தான் இன்றைக்கி காலையில் வளர்க்கும் போல் பெருமாள் கர்ப்பகிரகத்துலேருந்து கிரகத்துலேருந்து ஆயிட்டு நேராக அர்ஜுன மண்டலத்தில் போயிட்டு உட்காந்துருவார் எப்போதுமே பெருமாள் வந்து இன்றைக்கி புறப்பாடெல்லாம் மற்ற புறப்பாடெல்லாம் பார்த்தே இல்லைன்னா ஒம்பது நாளும் பெருமாள் திருவிச்சிகையிலேருந்து இறங்கி டைரெக்டாக வந்து தோழிச்சுனியால்ந்து புறப்பாடாகி டைரெக்டாக வந்து அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமாக விற்றுப்பார் ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் பார்த்த தான் பெருமாள் அந்த பல்லாகூடவே உட்காந்துட்ருப்பார் நாங்களாம் யோசிப்போம் என்னடா அது பெருமாள் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த பல்லாக்கிலேயே உட்காந்துட்டே இருக்கார் அந்த தோழிக்கினியாலோடவே ஏழா ஏழை பண்ணியிருக்காரு அர்ஜுன மடத்தில் அப்படின்னு என்னன்னு கேட்டால் நாங்களாம் நினச்சிக்கிறோம் பெருமாளுக்கு பக்தனுக்கு ஏதாவது ஒன்றும் டக்குடன் உடனே கிளம்பி வரணும் நான் இப்போ அர்ஜுன மடத்தில் இதாக உட்காந்தேன்னா என்ன தோழி கணியால் பரப்பாடு பண்ணி இது பண்ணி வரணும் ஆனால் நான் உங்களுக்கு சேவை சாதிக்கிறதுக்காகவே உன்னை காப்பாற்றுறதுக்காகவே உனக்கு அப்பெயின் கொடுக்கறதுக்காகவே நான் தோழி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியே இது உணர்த்தும் இன்றைக்கி பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு மாதிரியே நேற்றுக்கு முத்துக்குரி அந்த இது மாதிரியே இன்றைக்கி ரெண்டு அறைய சேவை நடக்கும் இன்றைக்கி பெரிய திருமொழியிலேருந்து இறக்குமின்றி பாசுரத்துக்கு அறையர்கள் அபிநாய நல்லா பெருமாள்மீள பக்தியோட வியாக்கியானம் செய்தோம் பெரிய திருமொழி அப்புறம் திருக்குடும் தாண்டகம் பாசுரம் இன்றைக்கி முதல் அறைய சேவையில் நடக்கும் அதுக்கப்புறம் முறைய முதல் அறைய சேவை அனப்பறம் இரண்டாவது அறைய சேவையில் ராவண வதம் இன்னையோட பகல் பார்த்து முடியறது இல்லையா அன்னையால் இன்றைக்கி அரைய சேவையில் ராவண வதம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரையர் வந்து இன்றைக்கி நடத்தி காமிப்பார் தம்பிரான்படி வியாக்கியானங்களை சேவித்து ராமாவதாரத்துலேருந்து ராவண அரைய சுவாமிகளை நடித்து காமிச்சு அரைய சுவாமி பெருமாள்கிட்ட போயிட்டு இன்றைக்கி நம்பெருமாள் நாச்சியார் திருக்குவளத்தால் திருக்கோளத்தில் இருக்கிற மாலாய் வந்தரங்கள் மனம் போகிறம் நாச்சியார் என்ன ஆனால் பெருமாளோட கொண்டாட்டங்கள்லாம் திவ்ய கொண்டாட்டங்களாக சொல்லி பெரிய திருமலை குன்றமிடுப்பு என்ற பாசுரம் அதையும் பாடி திருநெடுங்காட்டில் வானவர் தங்கள் கூணும் என்னும் பாசுரமும் அதே மாதிரி அதே திருநெடுங்காண்டத்தில் மின்னும் மாமடை தவளும் மேகவண்ணாம் என்ன கடைசி பாட்டும் இன்னியோட சாற்று முறை சாற்று முறைன்னு இன்னியோட முடிப்பான் இன்றைக்கி பகல் பத்து இங்கேயோட முடியாது நாளைக்கு வைகுண்டகதிலேருந்து ராபத்து ஆரம்பம் ஏ இதை வந்து பகல் பத்து ராபத்து அப்படின்னாங்க இன்றைக்கி பகல் முழுக்க பெருமாள் வந்து காலையிலே அதிகாலையிலே புறப்பாடாகி பகல் முழுக்க பெருமாள் எல்லாருக்கும் சேவை சாயித்து அறைய வியாக்கியானங்கள் எல்லாத்தையும் அனுபவித்து சாயந்தரம் உள்ளே போயிடுவார் அந்த ஆரியப்பட்ட தாண்டி இந்த இதில் இதர வெளியே வரமாட்டார் இதே ராபத்தில் பார்த்திங்கன்னா காலை நாளைக்கு ஒரு நாள் வைகுண்ட ஏகாசி காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் நாலு நாலு மணிக்கெலாம் புறப்பாடாகி அஞ்சரை மணிக்கு வைகுண்டகவாசில் கடந்து அந்த பரமாத்மா நம்ம ஜீவாத்மாவை வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிற அந்த ஒரு திருநாளில் அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் முழுக்க இதே மாதிரி அறைய சேவையை அங்கே திருக்கொட்டா ஆயிரங்கால் மண்டபத்தில் திருமாமணி மண்டபத்தில் நல்லா ஜம்முனை வீட்டில் இருந்து அப்ஜுன மண்டலையாவது ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இல்லை ஐநூறு பேர் தான் சேவிக்க முடியும் பெருமாமணி மண்டபத்திலேருந்து உட்காந்து சேவிச்சா பெருமாளை மினிமம் ஒரு ஐயாயிரம் பேரையாவது சேவிக்கலாம் ஸோ பெருமாளுக்கு எப்படின்னா நம்ம பெருமாள் எப்படின்னா அவருக்கு வந்து கோவிலுக்குள்ளேயே உட்காந்துட்டா முகம் வாடி போயிடுது அவருக்கு வந்து ஜனங்களை பார்க்காட்டி அவர் முகம் வந்து வாடி போயிடுதுடா இன்றைக்கி ஜனங்கள்லேன்னு பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் உத்து முகத்தை முகத்தை மட்டும் உத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வாடி போயிருக்கு இன்னைக்குடா அந்த ஆரியப்பட்டால் வாசலை விட்டு வெளியே வரும்போது அவர் முகத்தை பார்த்திங்கன்னா அந்த சிரிப்பு த தெரியும் பெருமாளோடய முகத்தில் நல்லா பார்த்திங்கன்னா அந்த கண்ணக்குழி அப்படியே வந்து அந்த திருஷ்டி போட்டு அந்த கண்ணக்குழியோட அந்த கஸ்தூரி சாப்பிட்றதுக்கு அழகும் ஆஹா ஆஹா இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னா நாம் எல்லோரும் பெருமாளை சேவித்தப்பறம் இது வேணும் அந்த இது வேணும் இந்த வாரம் வேணும் அந்த இது வேணும் காசு வேணும் பணம் வேணும் உடம்புல உள்ள வியாதி இதாகணும் பிள்ளைங்க படி சரியாக படிக்கணும் இந்த இது பண்ணணும் அப்படி இப்படிம்பா நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம் உங்கள் வேண்டுதலே எதுவுமே வேணாம் பெருமாளை கண்ணால் செய்வீங்க அவன் திருவடியில் ஏந்து செய்விங்கோ பெருமாள் திருவடியில் ஏந்து செய்வீங்க இன்றைக்கி பெருமாள் திருவடியை செய்வீங்க செய்யலாம் அந்த திருவடிக்கு கீழே அழகாக அந்த முழப்பூவை நல்லா சுற்றி ஒரு ரவுண்டாக ஒரு பால் மாதிரி ஒரு மெட்டை மாதிரி சுற்றி அந்த முழப்புக்கு மேலே சுவாமியோட திருப்பாதத்தை வச்சு அப்படி ஜம்முன்னு அந்த கையை அப்படி மடக்கி வச்சுட்டு ஒரு பொம்முனாட்டி எப்படி உட்கார்ந்து அதே மாதிரி ஜம்முனை ஒரு ஒரு மணப்பெண் கோலத்தில் பெருமாள் இன்றைக்கி சேவை சாதிப்பார் இந்த சேவையை சே சேவிக்கிறதுங்கிறது பெருமாள் நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு பாகியம் பெருமாள் நமக்கெல்லாம் ஒரு கொடுத்த அந்த பாக்கியம் அதே மாதிரி இன்றைக்கி அந்த காலையில் சாய்ந்தரம் அந்த இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் ஆழ்வார் இன்றைக்கி சாரி அரையர் இன்றைக்கி நேற்றுக்கு மாதிரியும் இன்றைக்கும் அரையர் செய்யால் சடாரி எல்லா ஜனங்களுக்கும் இன்றைக்கி சடாரியும் தீர்த்தமும் ஆழ்வார் அரையர் வந்து கரையர் கையால் இன்றைக்கி நாம் வாங்கிக்கலாம் இன்றைக்கி கிளிமாலையை சாத்திக்கிட்டு கருட மண்டபத்தில் இன்றைக்கி நேராக வருவார் கருட மண்டலத்தில் நேராக வருவாராக வரமாட்டார் கருட மண்டபத்திலேருந்து ஆளிநாடான் திருச்சுற்று அப்படிம்பாங்க ஆளிநாடான் திருச்சுற்றுன்னு என்னது நம்ம ஆரியப்பட்டால் வாசல்லேருந்து இருந்து வலதுபுறமாக நம்ம கொட்டாரம் மேளப்பட்டாபிரா சன்னதி மணல்வெளி அங்கெல்லாம் அப்படியே நிதானமாக ஒய்யாரமாக அந்த நாதஸ்வரம் மேளம் நாதஸ்வர மேலத்தையே கேட்டுண்டு அப்படியே ஜனங்கள சுற்றி இந்த பத்தி உலாக்கள் மாதிரி அப்படியே ஜனங்களில் படைசூலை அப்படியே எல்லாரையும் சேவிச்சு எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு அப்படியே இந்த மணல்வலியை சுற்றிண்டு நேராக வந்து கருட மண்டபத்துக்கு வந்துடுவார் கருட மண்டபத்துக்கு வந்தப்புறம் இந்த ஒம்பது நாளும் ஆழ்வார்கள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணியிருக்கா இல்லையா இன்றைக்கி ஆழ்வாருக்கு மரியாதை செய்வாங்க பகல் பத்து மரியாதை பகல் பத்து மரியாதைன்னு என்ன பண்ணுவாங்க கோவிலோட ஆர் இப்போ இருக்கிற பண்டாரி அவங்க சர்வாங்க மோகனக்கை கூலி அப்படின்னு எழுந்திரிச்சு சுவாமி முன்னாடி கணக்கு படிப்பார் அப்புறம் எல்லா ஆழ்வார்களுக்கும் எல்லா ஆச்சாரணியக்கும் ஒரு உத்திரியம் அதாவது வஸ்திரம் போட்டு பெருமாளோட ஸ்ரீபடி சந்தனமும் சடகோபமும் இன்றைக்கி எல்லா ஆழ்வாருக்கும் இன்னைக்கு இதாகும் மரியாதையாகும் இன்றைக்கி பெரிய திருமொழி சாற்று முறை எல்லா ஆச்சாரியனுக்கும் பகுமானம் பகுமானம் சுவாமியோட சுவாமியோட நம்பெருமாளோட பிரசாதமே இது பண்ணி அரையர்களுக்கும் தீர்த்தம் சந்தனம் பரிவட்டம் எல்லாமே இது பண்ணி சடாரி சாயிச்சு அதுக்கப்புறம் சுக்கரவார பண்டாரிக்கு சேவை செய்து நம்பெருமாள் அதே ஒரு படியேற்ற சேவையோட நம்பெருமாள் உள்ளே போவார் எப்படி உள்ளே போவார் இன்றைக்கி படியேற்ற சேவையில் எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சவாத்தியம்னு ஒன்று இருக்கும் அந்த பஞ்சவாத்தியம் அந்த நீங்கள் நேரில் அதை கேட்டதான் தெரியும் அந்த சந்தகம் படி பெருமாள் படி அவர் மேலே போடுற அந்த உதிரி பூ அந்த உதிரி பூவும் கூடவே கொஞ்சம் பச்சை கருப்பூ சேர்ந்து அந்த பெருமாள் ஏறும்போது அப்படியே அந்த அழகாக பார்த்திங்கன்னா அப்படியே ஆடிண்டு ஆடிண்டு இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மலை மேலேயோ இல்லை ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற மாடிப்பிடி மேலேயோ எப்படி ஏறுங்க நம்மள மாதிரி கைப்பிடிச்சி இந்த பிடிச்சி குச்சுலாம் ஏறாது இல்லை இப்படி இப்படின்னு அடிகண்டேடுவேன் பெருமாள் அப்படியே ஆடிண்டே ரெண்டு பக்கம் இந்த பக்கம் வளருது அந்த பக்கம் அப்படியே அந்த அரையர் வந்து இது பண்ணுவார் அரையர் சேவையோடு அப்படியே அந்த இது மேலே ஏறி அப்படி திரும்பியும் மேற்கு பக்கமாக நின்று வந்திருக்கிற ஜனங்களுக்கு திருவந்தி காப்பு சேவை கொடுத்து டைரக்டாக உள்ளே போயிடுவார் இன்றைக்கி உள்ளே போனதுக்கப்புறம் இன்றைக்கி பெருமாளுக்கு நாளைக்கு காலையில் வெயகுண்டாயிரதி சிறப்பாக என்ன நடக்கணும் காலையில் பெருமாளுக்கு ரெண்டு மணிக்கெலாம் எஞ்சிரிச்சு பாவம் ரெண்டு மணிக்கெலாம் எஞ்சிரிச்சிட்டு காலையிலேயே டிஃபன் அதாவது காலையிலேயே களிகை ஆகி அதுக்கப்புறம் வேத விண்ணப்பம் அதுக்கப்புறம் எல்லாமே ஆகி ரத்தனங்கி சாத்தின்ட்டு காலையில் விடிய காலையில் வெளியே வருவார் பாருங்க நாளைக்கு வரும்போது மட்டும் இந்த மேதம் நாதஸ்வரம் அந்த இது எதுவுமே இருக்காது ஒன்று எக்காலம் இந்த எக்காலத்தை முதல வெறுவாக இருக்குது இந்த எக்கால சவுண்டோடு அப்படியே பெருமாள் வெளியே வருவார் ரத்தனங்கியை சாத்தின்ட்டு இந்த ஸ்ரீரங்கத்தில் நாம் வந்து இந்த இவ்வளோ அவ்வளவுக்கு நம்ம பெருமாளை வந்து அனுபவிக்கணும்னா நாம் பெருமாளை கண் திறந்து மனசுக்குள்ளே மூளைக்குள்ளே எந்த வேண்டுதலுமே இல்லாமல் பெருமாளை கண் குளிர செவிக்கணும் எப்படி செவிக்கணும் அவனோட ஒவ்வொரு ஆபரணத்தையும் சேவிக்கணும் அவனோட மாடியை சேவிக்கணும் அவரோட அலங்காரத்தை சேவிக்கணும் அவரோட பரிவாரத்தை சேவிக்கணும் பரிவாரத்தை என்ன யார் ஏழை பண்ணிட்டு வரா எப்படி வரா சாத்தாத வைச்சிட்டுவோம் கட்டியம் எப்படி சொல்கிறான் பெருமாள் புறப்பாடு போது எப்படி கட்டியம் சொல்கிறான் பெருமாள் படியேற்றும் போது ஒருந்த ச நிசப்தமாக எந்தவித சப்தமும் இல்லாமல் நிசப்தமாக அந்த அறையோரோட அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி படி ஏறுற அதை நாம் அனுபவித்தனாலே நம்ம கண்ணுலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி வந்துடும் அந்த அளவுக்கு பெருமாளோட இது இந்த பெருமாள் வந்து பேசும் பெருமாள் அப்படிம்பாங்க பேசும் பெருமாள் பேசும் பெருமாள் நம்ம என்னமோ இது சொன்னாலும் அவர் வந்து இன்றைக்கணும் ஸோ அப்படி பேசும் பெருமாள் அப்படிங்கிறது வாய் வாழ்க்கை பேச மாட்டார் நம்ம உணர வைப்பார் நம்ம உணர்ச்சிகளில் நம்ம உணர்வுகளில் அவரோட வார்த்தைகள் நம்ம காதுக்கு கேட்காது நம்ம மனசுக்கு கேட்கும் நம்ம மனசுக்கு கேட்கும் ஸோ அந்த அளவுக்கு ஒரு அழகான அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லேயே இந்த ஸ்ரீரங்கத்தையே வந்து முதன்மையான திவ்ய தேசங்கிறது காரணம் உங்களுக்கு இந்த இது புரியும் மற்ற திவ்ய தேசம்லாம் நீங்கள் போய் எப்படி சேவிச்சிருக்கோம் தெரியாது இப்போ திருப்பதியோ இல்லை நீங்கள் காஞ்சிபுரமோ இல்லை நீங்கள் இங்கே போய்ட்டு சேவித்தாலும் அங்கே கிடைக்காத ஒன்று இங்கே கிடைக்கும் எல்லா திவ்ய க்ஷேத்திரத்துலேயுமே நமக்கு எல்லா வித உணர்வும் பக்தியும் அந்த ஒரு வைப்ரேஷனும் இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒன்று இல்லாது நம்ம ஸ்ரீவனத்தில் மட்டும்தான் இருக்கும் இந்த இருபது நாளுமே எப்படி சொல்றதுன்னா பெருமாளோட தமிழுக்கு உண்டான விழா தமிழுக்கு உண்டான விழான்னு இப்போ ரீசெண்டாக இப்போ எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கா இல்லையா தமிழ்லேயே குடமுழுக்கு செய்யணும் தமிழ்லேயே அத்தனை செய்யணும்னு இந்த இருபது திருநாளும் பெருமாளுக்கு அந்த இது பெரிய திருமொழியாக இருந்தாலும் சரி எல்லாமே தமிழில் நடத்தி காமிக்கிற திருநாள் நம்ம பெரும் நம்ம திரு ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் முன்னாடி பெருமாள் முன்னாடி நாலாயிரம் திவ்ய பிரதம்பம் சொல்லிகிட்டே போவாள் தமிழுக்கு முன்னுரிமை பின்னாடி வர்றது தான் பார்த்திங்கன்னா வேத பாராயணம் சமஸ்கிருதம் ஸோ பெருமாளுக்கு எதுவும் பிடிச்சிருக்கோம் பெருமாள் எது மனசில் வந்து ரொம்ப நினைச்சுட்டுருக்காரோ அதுதான் பெருமாளுக்கு பிரதானம் நீ எந்த பாஷையில் வேணால் பேசு நீ உன்னோட பக்தியில் உண்மையாக இருக்கு உன்னோட பக்தியில் உண்மை இருக்கணும் உன்னோட பக்தியில் அன்பு இருக்கணும் அவர் அது தான் கேட்குறார் அவர் நம்மக்கிட்ட போய்ட்டு நீ எனக்கு தம் மொட்டையடி நூற்றி எட்டு அங்க பிரணம் பண்ணு அந்த இதெல்லாம் நம்மளை மைவர்த்திக்கிறதுக்கு தான் தவிர்த்து பெருமாளுக்கு தான் நீ பெருமாளுக்கு நல்லது பண்ணணும்னா நீ பெருமாள் உனக்கு நல்லது பண்ணணும்னா நீ பெருமாள் உண்மையோடனும் பக்தியோடனும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாரு அந்த எதிர்பார்ப்பு இல்லாத போது பெருமாள் நாம் எதிர்பார்க்காதையும் செய்வது தான் நம் பெருமாள் எந்த கஷேரத்தில் வேணால் பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும் ஆனால் நம்ம ரங்கநாதருக்கு மட்டும்தான் நம் பெருமாள் நம் பெருமாள் மீன்ஸ் நமக்கான பெருமாள் நம்முடைய பெருமாள் அப்படிங்கிற ஒரு பேர் இது எந்த க்ஷேத்திரத்துலேயும் இந்த பேர் வந்து யாருக்கும் வந்து அமையாது அதனால தான் இந்த ஸ்ரீரங்கம் பூலோக வைக்குண்டங்கிறது அந்த ஸ்ரீரங்கத்தில் அந்த ஸ்ரீரங்கம்னா பேரை கேட்டாலே வந்து நமக்கு வைக்குண்டத்துக்கு போன மாதிரி இருக்குமா நம்ம இதே இந்த ஸ்ரீரங்கத்தில் உட்காந்துட்டு இந்த பெருமாளை தினம் தினம் இப்படி இருக்கிறதுக்கு நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் இதை பார்க் இதை டிவியில் பார்க்குறவங்க இல்லை நேரில் போய் பெருமாளை சேவிக்கிறவங்க முறையாவது பெருமாள் நாமஸ்மரணையோ இல்லை பெருமாளை மனசார நினச்சிண்டு வேண்டி பாருங்கோ அவனை நினச்சிண்டு அவனோட ரூபத்தை இது பண்ணி பாருங்க ஏன் பெருமாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு அலங்காரத்தோட வர நாம் பார்த்து ரசிக்கிறோம் பெருமாளுக்கு இந்த பெருமாளுக்கு என்னதான் விதவிதமான அலங்காரம் பண்ணாலும் ஆபரணங்களுக்கு அழகு தான் நம்ம நம் பெருமாள் ஆபரணத்துக்கு பெருமாள் சூட்டினா அந்த ஆபரணத்துக்கு மதிப்பு வந்திருக்கு அந்த மாதிரி நம் பெருமாள் ஆபரணங்களுக்கு மதிப்பு சேர்க்குறது நம் பெருமாள் அந்த ஆபரணம் அந்த அலங்காரத்தையும் பெருமாளோட அந்த உற்சவத்தையும் நாம் கண்குளிர கண்டு வைச்சா பெருமாள் மனசு சந்தோஷமாக இருக்கும்போது இந்த மாதிரி நாமளும் நாம் சந்தோஷத்தோடு பெருமாளை சேவிச்சா நம்ம மனசு நம்ம வாழ்க்கை நம்ம எண்ணம் எல்லாமே சுத்தமாகி பெருமாளோட மனசுபடியே நாமளும் சந்தோஷமாக இருப்போம் ஹரே ஸ்ரீரங்கா சரணம் மிக்க நன்றி வணக்கம்